இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாமல் இருக்க என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல தீய பழக்க வழக்கங்களின் மேல் நமக்கு ஈடுபாடு என்பது செல்கிறது அப்படின்னு சொன்னாலே அங்கே என்ன அர்த்தம்? நம்முடைய மனதினை நமக்கு கட்டுப்படுத்த தெரியவில்லை என்பதுதானே பொருள். மனம் என்பதை எவரால் கட்டுப்படுத்த முடியவில்லையோ, அதாவது மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்றா இல்லையா, மனம் ஒரு குரங்கு, அது இங்கேயும் அங்கேயும் தாவிக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்றா இல்லையா, அந்த குரங்கு அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்தே நாம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும். அதாவது அந்த குரங்கினுடைய அம்சமாகவே இருந்து ஞானத்தினை போதிக்கக்கூடிய கடவுள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஆஞ்சநேய சுவாமி தான். ஆஞ்சநேய சுவாமிக்கு தான் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, மனோபலம், புத்திர்பலம், யசோபலம், இது எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய தன்மை என்பது ஆஞ்சநேய சுவாமிக்கு உண்டு. மனதினை கட்டுப்படுத்த இயலாதவர்கள் அந்த ஆஞ்சநேய சுவாமியை வழிபட வேண்டும். ஆஞ்சநேய சுவாமியை வழிபடணும்னு சொன்னா ஆஞ்சநேய சுவாமியினுடைய காயத்ரி மந்திரம் தெரிந்திருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, அல்லது ஹனுமான் சாலிசா தான் படிக்க தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஆஞ்சநேய சுவாமியை வழிபட வேண்டும் என்று சொன்னால் அந்த சுந்தர காண்டத்தை படித்து வந்தாலே போதுமானது. சார், அதெல்லாம் படிக்கிறதுக்கு கூட எனக்கு பொறுமை இல்லைன்னு சொன்னா ராமநாமத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதுமானது. வெறுமனே ராம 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 ராமா என்று சொன்னாலே அங்கே ஆஞ்சநேய சுவாமியானவர் பக்கத்திலே வந்து உட்கார்ந்து கொள்வாராம். எந்த ஒரு இடத்திலே ராமநாமம் என்பது ஜபிக்கப்படுகிறதோ அந்த இடத்திலே ஆஞ்சநேய சுவாமி என்பவர் பக்கத்திலே வந்து உட்கார்ந்து கொள்வார் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து கட்டுப்படுத்தப்படுகிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதாவது தீய பழக்கம்னு தெரிஞ்சுதானே அதுக்குள்ள போறா, யாருமே தெரியாம போறது இல்லையே. இந்த மாதிரி மது அருந்தக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அதை வேண்டுமென்றே தெரிந்து கொண்டுதானே செய்ய முற்படுகிறார்கள். அப்படி செய்ய முற்படும் பொழுது அவர்களையும் அறியாமல் மனதிற்குள்ளாக ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது அப்படியே மேலிருந்து எழுந்திருக்கும் தெரியுமா, உள்ளிருந்து அப்படியே ஒரு குற்ற உணர்ச்சிங்கிறது வரும். அந்த குற்ற உணர்ச்சி வரும் பொழுதே, அந்த ராமநாமத்தை ஜபிக்கும் பொழுதே அவர்கள் தன்னையும் அறியாமல் அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். கையிலே ஒரு மது கிண்ணத்தை பிடித்தால் கூட அதனை அப்படியே வைத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வந்து விடுவார்கள். அதற்கு துணை இருப்பது யார் அப்படின்னு சொன்னா ஆஞ்சநேய சுவாமி தான். ஆக ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு என்பது மனதினை கட்டுப்படுத்துவதற்கு உதவுகிறது.
இது போக வீட்டுக்கு வந்த பிற்பாடு நான் என்ன மாதிரி சார் தியானம் பண்ணணும்னு சொன்னா, அந்த ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து வந்தாலே போதுமானது. இதையும் கூட இங்கேயும் கூட ஒரு சூக்ஷ்மத்தை வச்சிருப்பா. இந்த ஆஞ்சநேய சுவாமியே அந்த பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபம்தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சூக்ஷ்மத்தை நம்முடைய பெரியோர்கள் சொல்லி இருப்பார்கள். ஆக அந்த பரமேஸ்வர தியானம், அந்த சிவ தியானம் என்பது கூட உங்களை இந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து சர்வ நிச்சயமாக காப்பாற்றும். இது போக அனுதினமும் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொன்னா, அனுதினமும் காலையில் எழுந்த உடனேயே அந்த சூரிய நமஸ்காரத்தை செய்வது. அந்த சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக கூட நம்முடைய மனமானது கட்டுப்படுத்தப்படுகிறது. சரி சார், இதெல்லாம் தெரியாமலேயே என்னுடைய பிள்ளையோ அல்லது என்னுடைய மாப்பிள்ளையோ அல்லது எங்கள் கணவரோ அப்படிங்கிறவர் இந்த தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகிவிட்டார், அவரை எப்படி அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது அப்படின்னு சொன்னா, அந்த விபூதி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த பரமேஸ்வரனுடைய விபூதி என்பதை தினமும் அவருக்கு நெற்றியிலே அறிவித்து விடுங்கள். காலையில எழுந்துச்சு குளிச்ச உடனேயே நன்றாக அந்த விபூதியை நீரிலே குழைத்து அவருக்கு 3 பட்டை அப்படிங்கிறத நெற்றியில இட்டு விடுங்கோ. உடம்பெல்லாம் அந்த திருநீற்றை பூசி விடுங்கள். மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா, அந்த திருநீறு என்பது கூட கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய உடம்பிற்குள்ளாக இறங்கி அந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து வெளிவருவதற்கு பெரிதும் துணை புரிகிறது அப்படின்னே சொல்றது. இந்த மாதிரி நம்ம திருநீர் அணிவதெல்லாம் எதற்காகன்னு சொன்னோம்னா மனதை கட்டுப்படுத்தத்தான். மனமானது கட்டுக்குள் வந்து விட்டாலே அங்கே இறை சாநித்தியம் என்பது இறங்கி விடுகிறது உடம்பிற்குள்ளாக. இறை சாநித்தியம் என்பது வந்து சேர்ந்து விட்டாலே, அதாவது எல்லோருடைய உடம்பிலுமே பார்த்தோம்னா ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா என்று அந்த 3 ஆத்மாக்கள் என்பது உண்டு. ஜீவாத்மா என்பது நம்முடைய உடம்பை இயங்கச் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பரமாத்மா என்பதுதான் நம்முடைய உடம்பிற்குள்ளாக நம்மை நாமே உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியினை குறிக்கிறது. நம்மில் பலரும் என்ன பண்றோம்னு சொன்னா, அந்த தெய்வீக சக்தியினை நமக்குள்ளாக இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தியினுடைய பலத்தினை குறைத்து கொண்டு இந்த அந்தராத்மான்னு சொல்றோம் இல்லையா, அந்தராத்மான்னு சொன்னா எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுவது, எதை பார்த்தாலும் ஆசைப்படுறது, அந்த மாதிரி எல்லாவற்றின் பேல் அந்த மனமானது பற்றுக்கொள்கிறது அல்லவா, அந்த அந்தராத்மாவினுடைய வலிமையைத்தான் நாம் அனைவரும் தூண்டிக் கொண்டிருக்கிறோம். இது எனக்கானது, இதுக்காக நான் சம்பாதிக்கணும், நான் கார் வாங்கணும், நான் பெரிய பில்டிங் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையினை மேன்மேலும் வளர்த்து கொண்டே செல்கிறோம். இந்த ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லி புத்தபிரானும் சொல்லியிருக்கிறார் தானே. இப்படி எல்லா மகான்களுமே என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, ஆசையை கட்டுப்படுத்துன்னு சொன்னா, இந்த அந்தராத்மாவினைத்தான் அந்த குரங்காக நாம் ஒப்பிடுகிறோம். இந்த குரங்கினை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இந்த அந்தராத்மா அங்கும் இங்கும் அலைபாயாமல் இதனுடைய சக்தியானது வலுப்பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த தீய பழக்க வழக்கங்களும் வந்து சேர்ந்து விடுகிறது.
ஆக இந்த அந்தராத்மாவினுடைய சக்தியினை குறைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவினுடைய சக்தியினை வளர்த்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியினை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முற்றிலும் துணை புரிவது என்பது பக்தி என்பதுதான், ஸ்ரத்தை என்பதுதான், இறைவனின் பால் நாம் முழுமையான ஈடுபாட்டினை செலுத்த வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இந்த திருநீறு அல்லது திருமண் போன்ற விஷயங்கள், இந்த கோபி சந்தனம் போன்ற விஷயங்கள் நமக்கு முற்றிலும் துணை புரிகிறது. இது போன்ற அந்த சின்னங்களை அணிந்து கொள்வதன் மூலமாக கூட நம்முடைய மனமானது கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது. தியானம், யோகா போன்ற விஷயங்கள் கூட அதற்குத்தான் பெரிதும் துணை புரிகிறது. நாம் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியினை உணர்ந்து கொண்டாலே, அதனை வளர்த்து கொண்டாலே தானாகவே இந்த அந்தராத்மாவினுடைய, அதாவது வெளிப்புற ஆசை, இந்த மாயை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதன் மேல் இருக்கக்கூடிய ஈடுபாடு என்பதும் குறையத் தொடங்கும். தானாகவே அந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.